அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நிறைவேறா ஆசைகளை நினையாதே எப்போதும். நிறைவேறா ஆசைகள் நிறையவே இருந்தாலும், நிறைவேறா ஆசைகள் நிறையவே இருந்தாலும், சிறு சிறு ஆசைகளை சிந்தித்து கணக்கிட்டு, சிறு சிறு ஆசைகளை சிந்தித்து கணக்கிட்டு வேண்டும் வேண்டாம் என்று விவரமாக முடிவு எடு. அனைத்து ஆசைகளையும் ஆழ்மனதில் பதிய வைத்து, அனைத்து ஆசைகளையும் ஆழ்மனதில் பதிய வைத்து அலைபாய்ந்து வாழாதே, ஆகாது எது ஒன்றும். ஆசைகள் அனைத்துமே அலை அலையாய் வந்து வந்து, ஆசைகள் அனைத்துமே அலை அலையாய் வந்து வந்து ஓசைகள் எழுப்பி ஓய்ந்து போக வைத்துவிடும். மனமும் பாரமாகும், தினமும் உனை கெடுக்கும். சின்ன சின்ன ஆசைகளை சீர்தூக்கி பார்த்தறிந்து, சின்ன சின்ன ஆசைகளை சீர்தூக்கி பார்த்தறிந்து முக்கியமான ஆசைகளை முடித்து நீயும் மனம் மகிழும். எஞ்சி இருக்கும் ஆசைகளை கொஞ்சமாக எடுத்து வைத்து, எஞ்சி இருக்கும் ஆசைகளை கொஞ்சமாக எடுத்து வைத்து நெஞ்சில் நிறுத்தி யோசித்து நேர்வழியில் நிறைவேற்று. ஒரு சில ஆசைகள் உடனடியாய் ஆகாது, ஒரு சில ஆசைகள் உடனடியாய் ஆகாது. ஓராண்டும் ஆகிடலாம், ஓய்ந்து போகவும் வைத்திடலாம். ஆசைகள் அதிகமானால் அவதிகள் அதிகமாகும், ஆசைகள் அதிகமானால் அவதிகள் அதிகமாகும். ஓசைகள் ஏதுமின்றி உள்மனமும் துடிதுடிக்கும். அத்தனையும் நீ புரிந்து ஆசைகளை குறைத்து கொண்டு, அத்தனையும் நீ புரிந்து ஆசைகளை குறைத்து கொண்டு ஆனந்தமாய் அகிலம் வாழ்ந்தால் ஆண்டவனும் அருள் தருவானே. நிறைவேறா ஆசைகள் நிறையவே இருந்தாலும் சிறு சிறு ஆசைகளை சிந்தித்து கணக்கிட்டு வேண்டும் வேண்டாம் என்று விவரமாக முடிவு எடு. அனைத்து ஆசைகளையும் ஆழ்மனதில் பதிய வைத்து அலைபாய்ந்து வாழாதே, ஆகாது எது ஒன்றும். ஆசைகள் அனைத்துமே அலை அலையாய் வந்து வந்து ஓசைகள் எழுப்பி ஓய்ந்து போக வைத்துவிடும். மனமும் பாரமாகும், தினமும் உனை கெடுக்கும். சின்ன சின்ன ஆசைகளை சீர்தூக்கி பார்த்தறிந்து முக்கியமான ஆசைகளை முடித்து நீயும் மனம் மகிழும். எஞ்சி இருக்கும் ஆசைகளை கொஞ்சமாக எடுத்து வைத்து நெஞ்சில் நிறுத்தி யோசித்து நேர்வழியில் நிறைவேற்று. ஒரு சில ஆசைகள் உடனடியாய் ஆகாது, ஓராண்டும் ஆகிடலாம், ஓய்ந்து போகவும் வைத்திடலாம். ஆசைகள் அதிகமானால் அவதிகளும் அதிகமாகும். ஓசைகள் ஏதுமின்றி உன் மனமும் துடிதுடிக்கும்.
அத்தனையும் நீ புரிந்து ஆசைகளை குறைத்து கொண்டு, அத்தனையும் நீ புரிந்து ஆசைகளை குறைத்து கொண்டு ஆனந்தமாய் அகிலம் வாழ்ந்தால் ஆண்டவனும் அருள் தருவானே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.